புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் ராமநாதபுரம் எம்பி தொகுதி, அறந்தாங்கி சட்டசபை தொகுதி பாஜக தேசிய ஜனநாயக நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமை வகித்தார். ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் தரணி முருகேசன், மாநில மகளிர் அணி செயலாளர் கவிதா, நிர்வாகி ரவீந்திரநாத், முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன், தொகுதி பொறுப்பாளர் வைத்தியலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ops அணி மாவட்ட செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ ரத்ன சபாபதி வரவேற்றார். கூட்டத்தில் அமமுக மாவட்ட செயலாளர் பொட்டு, நிர்வாகிகள் பஞ்சநாதன், கருப்பையா, தமாக மாநில நிர்வாகி கராத்தே கண்ணையன், முத்துக்குமாரசுவாமி, புதுக்கோட்டை ராஜசேகர் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வேட்பாளர் ஓ பன்னீர்செல்வத்தை முன்னதாக மண்டபத்திற்கு வந்தபோது அவரை பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர்.